திருகோணமலைக்கு மிக அருகில் ஆழ்ந்த தாளமுக்கம் நிலை கொண்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இன்று அதிகாலை 2:30 மணியளவில் திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தொடர்ச்சியாக இலங்கையில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக பல மரணங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அத்தோடு பெருந்தொகையான மக்கள் இடம்பெயர்வை சந்தித்திருக்கிறார்கள். இந்நிலையில் இன்றைய தினம் மேலும் நாட்டின் காலநிலை தீவிரமடைந்து நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி மிக மெதுவாக நகர்ந்து அது புயலாக மாற வாய்ப்பு உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பொங்கால் புயல் என்று இதற்கு பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதோடு வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மிக அதிக மழை மற்றும் பலத்த காற்று வீசும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு திருகோணமலை மாவட்டத்திலும் வடமாகாணத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்தோடு சில இடங்களில் 150 மில்லி மீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்யும். வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் கேகாலை மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். அத்தோடு வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் மிகவும் வலுவான பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை, தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மக்களை முன்னெடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை மற்றும் சீரற்ற காலநிலை, பலத்த காற்று போன்ற காரணங்களால் பல அசம்பாவிதங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. மாணவர்கள் சிலர் உயிரிழந்திருக்கிறார்கள். வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்து மக்கள் வீட்டினுள் வசிக்க முடியாத சூழலில் வீட்டை விட்டு பாடசாலைகள், பொது இடங்களில், அயலவர்கள் வீடுகள் போன்றவற்றில் வசிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாகவும் நாட்டில் குளிருடன் கூடிய சீரற்ற ஒரு காலநிலை நிலவி வருகின்றது. மக்கள் தங்களை அனர்த்தங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான தேவையான ஏற்பாடுகளை முன்னெடுத்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும்.